ஒரு சிறிய கதை. ஒரு பெரிய குரு இருந்தார். முற்றும் துறந்தவர், எல்லாம் கற்றவர். அவரை ஒரு பிரசங்கம் செய்ய கூப்பிட்டிருந்தார்கள். 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவரை அழைச்சிக்கிட்டு வர ஒரு குதிரைக்காரன் போயிருந்தான். அன்னைக்குன்னு பார்த்து ஊரில் மழை பயங்கரமாக பெஞ்சிச்சு. கூட்டம் கேன்சல் ஆகி எல்லோரும் கலைஞ்சு போயிட்டாங்க. குரு வந்த அப்போது அங்கே யாரும் இல்லை. பேசுறதுக்காக நிறைய தயார் பண்ணிக்கிட்டு வந்திருந்த குருவுக்கே ஏமாற்றம் இருக்கிறது. இருக்கிற ஒரு குதிரைக்காரனுக்காக மட்டும் பிரசங்கம் பண்ணவும் மனசில்லை. என்னப்பா பண்ணலாம்னு கேட்டார். ஐயா, நான் குதிரைக்காரன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியுங்க. நான் 30 குதிரை வளர்க்கிறேன். புல்லு வைக்க போகிறப்ப எல்லா குதிரையும் வெளியே போய்விட்டது. அங்கே ஒரே ஒரு குதிரை மட்டும்தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் அந்த ஒரு குதிரைக்கு தேவையான புல்லை வச்சுட்டு தாங்க திரும்புவேன்னா. பலார்னு அரைஞ்சது மாதிரி இருந்தது குருவுக்கு. அந்த குதிரைக்காரனுக்கு ஒரு சபாஷ் போட்டுட்டு அவனுக்கு மட்டும் தன் பிரசங்கத்தை ஆரம்பித்தார். தத்துவம், மந்திரம், பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம்னு சரமாரியாக போட்டு தாக்கி பிரமாதப்படுத்தி விட்டார் குரு. பிரசங்கம் முடிஞ்சது. எப்படிப்பா இருந்ததுன்னு என் பேச்சுன்னு கேட்டார் குரு. ஐயா, நான் குதிரைக்காரன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியுதுங்க. நான் புல்லை வைக்க போகிற இடத்தில் ஒரு குதிரை தான் இருந்துச்சுன்னா நான் அங்கு மட்டும்தான் புல்லை வைப்பேன். 30 குதிரைக்கான புல்லையும் அந்த ஒரு குதிரைக்கே கொட்டிட்டு வரமாட்டேன்னு சொன்னான். அவ்வளவுதான், குரு தெரிச்சு விட்டார். ஆகவே மற்றவங்களுக்கு என்ன தேவையோ அல்லது என்ன சொன்னா புரியுமோ அதை மட்டும் சொல்லணும். புரியாத தேவையில்லாத விஷயங்களை சொல்வது நம்மைத்தான் முட்டாளாக்கும். நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போமா?